ஹை, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி Revenue and Disaster Management Department மூலமாக கொடுக்குற கலப்பு திருமணச் சான்று எப்படி வாங்கலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சர்டிஃபிகேட்டுக்கு இ சேவை மூலமாக ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஆஃப்லைனில் இந்த சர்டிஃபிகேட்டை அப்ளை பண்ண முடியாது. ஒரு மதத்தில் இருவேறு சாதியைச் சேர்ந்த நபர்களுக்கு இடையே நடைபெறும் திருமணத்திற்கு கொடுக்கப்படும் சான்று கலப்பு திருமணச் சான்று. இந்த சான்று வாங்கிறதுக்கு தகுதி எப்படி இருக்கணும்னா, பட்டியலின வகுப்பைச் சேர்ந்த ஒருவருக்கும் அல்லது பழங்குடியினர் வகுப்பைச் சேர்ந்த ஒருவருக்கும், அதாவது எஸ்சி அல்லது எஸ்டி வகுப்பைச் சேர்ந்த ஒருவருக்கும் இதர வகுப்பைச் சேர்ந்த ஒருவருக்கும் நடைபெறும் திருமணமாக இருக்கணும். அடுத்தபடியாக பட்டியலின வகுப்பைச் சேர்ந்த ஒருவருக்கும் பழங்குடியினர் வகுப்பைச் சேர்ந்த ஒருவருக்கும், அதாவது எஸ்சி அல்லது எஸ்டி பிரிவினைச் சேர்ந்த ஒருவருக்கும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த ஒருவருக்கும் நடக்கும் திருமணமாக இருக்கணும். அதாவது எஸ்சி அல்லது எஸ்டி வகுப்பில் உள்ள ஒருவருக்கும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பான பிசி வகுப்பைச் சேர்ந்த ஒருவருக்கும் நடக்கும் திருமணமாக இருக்கணும். அடுத்தபடியாக பட்டியலின வகுப்பு அல்லது பழங்குடியின வகுப்பைச் சேர்ந்த எஸ்சி அல்லது எஸ்டி வகுப்பில் இருக்கிற ஒருவருக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பான எம்பிசி வகுப்பினைச் சேர்ந்த ஒருவருக்கும் நடக்கும் திருமணமாக இருக்கலாம். பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த ஒருவருக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த ஒருவருக்கும் நடக்கும் திருமணம் கலப்பு திருமணமாகாது. அதாவது பிசி வகுப்பைச் சேர்ந்த ஒருவரும் எம்பிசி வகுப்பைச் சேர்ந்த ஒருவரும் திருமணம் பண்ணிக்கிட்டால் அது கலப்பு திருமணத்தில் வராது. அதே போல் பிசி வகுப்பில் இருக்கிற ஒருவரும் டிஎன்சி வகுப்பில் இருக்கிற ஒருவரும் திருமணம் பண்ணிக்கிட்டாலும் அது கலப்பு திருமணத்தில் வராது. இருவேறு மதங்களின் அடிப்படையில் செயல்படும் திருமணங்களும் கலப்பு திருமணத்தில் வராது. கலப்பு திருமணம் செய்து கொள்ளும் இருவரில் ஒருவர் பட்டியலினம் அல்லது பழங்குடி இனத்தவராக இருந்தால் மட்டுமே வேலைவாய்ப்பில் சலுகை கிடைக்கும். கலப்பு திருமணச் சான்றுக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டிய ஆவணங்கள்: இருவரின் ஆதார், குடும்ப அட்டை, கணவன் மனைவி இருவரும் கூட்டாக உள்ள புகைப்படம், இருவரின் நிரந்தர ஜாதி சான்றிதழ், திருமண பதிவுச் சான்றிதழை சமர்ப்பிக்கணும்.
ஆன்லைனில் அப்ளை பண்ணுற அப்ளிகேஷன் டைரெக்டாக தாலுக்கா ஆஃபீஸில் இருக்கிற ஹெட் குவார்ட்டர் டெபுட்டி தாசில்தாருக்கு வந்துடும். Head quarter deputy tahsildar verify பண்ணி அனுப்புகிற அப்ளிகேஷன் தாசில்தார் லாகினுக்கு போகும். ஹெட் குவார்ட்டர் டெபுட்டி தாசில்தார் லாகின்லேருந்து வர அப்ளிகேஷன் ஃபைனலாக தாசில்தார் லாகினில் எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் அக்செப்ட்டும், ஏதாவது தவறு இருக்கிற பட்சத்தில் ரிஜெக்ட்டும் பண்ணுவாங்க. நீங்கள் இ சேவை சென்டரில் அப்ளை பண்ணுற அப்ளிகேஷன் ஆன்லைனில் ஹெட் குவார்ட்டர் டெபுட்டி தாசில்தாருக்கும் அடுத்து தாசில்தார் லாகினுக்கும் போகும். கலப்பு திருமணச் சான்றை ஃபைனல் பண்ண கொடுத்துருக்கிற மொத்த டியூரேஷன் பதினஞ்சு நாள். கலப்பு திருமணச் சான்று பற்றிய மேலும் விவரங்களுக்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் அவர்களை அணுகலாம். மேலும் இதுபோன்ற அரசு திட்டங்கள் பற்றிய விரிவான தகவல்களுக்கு Scheme Central பக்கத்தினை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.